Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரசிகர்கள் ஒட்டுமொத்த பேரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஒரு திருப்பம் வந்துருச்சு. ஸோ அபிராமி கண்ணு முழிச்சிட்டாங்க. எப்படி இந்த மிராக்கல் நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நாம வீடியோக்குள்ள போகலாம். அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு முழிச்சிடுறாங்க. இதுக்கு காரணம் கண்டிப்பாக தீபாவாக தான் இருக்கணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆமாம், கண்டிப்பாக தீபா தான் காரணம். என்ன நடக்குதுன்னா, கார்த்திகிட்ட தீபா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சார், அத்தைக்கு இப்படி ஆகும் நான் நினைக்கவே இல்லை, அவங்க இப்படி இருக்கும்போது என்னால் ஜீரணிக்கவே முடியலன்னு சொல்லி தீபா ரொம்ப கவலைப்படுறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க தீபா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் தீபா வந்துட்டு விடிஞ்ச உடனே நேராக கோவிலுக்கு போயிட்டு கோவிலில் இருக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக 1008 விளக்கு ஏற்றி அந்த இருக்கிற அம்மன் கிட்ட பயங்கரமாக உருகி பாட்டு பாடி வேண்டிக்கிறாங்க. நான் இந்த பாட்டை பாடி முடிக்கிறதுக்குள்ளார என் அத்தை கண்ணு முழிச்சிடணும் அப்படின்றதான் தீபாவுடைய வேண்டுதல். தீபாவை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு பக்கம் கால் பண்ணிட்டு இருந்தா தீபா எடுக்கலை. இன்னொரு பக்கம் மைதிலி கேட்குறாங்க, தீபா காலையிலே கோவிலுக்கு போகிறேன்னு சொல்லி போனாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்படி இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீபா வந்துட்டு பாட்டு பாடிட்டுருக்காங்க. தீபாவை தேடி கார்த்தி போயிட்டுருக்காரு. அண்ட் அந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ஃபோன் பண்ணுறாரு. சார், உங்கள் அம்மா கண்ணு முழிச்சிட்டாங்க, நீங்கள் வேண்டின சாமி உங்களை கைவிடலை அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. கார்த்தி இப்போ கோவில் வாசலில் நின்றுட்டுருக்காரு. உள்ளே போய் பார்த்தா தீபா பயங்கரமாக மனமுருகி அழுது பாடிக்கிட்டு இருக்காங்க பாட்டை. தீபா கிட்ட கார்த்திக் ஓடி வந்து சொல்கிறாரு, தீபா நீ வேண்டின சாமி கண்டிப்பாக உன்னை கைவிடலை தீபா, அம்மா கண்ணு முழிச்சிட்டாங்க, வா நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னோடனே தீபா வந்துட்டு அங்கே இருக்கிற ஐயர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சொன்னேன் இல்லைம்மா, நீ நினச்ச மாதிரியே கண்டிப்பாக நடக்கும்னு, நடந்துருச்சுல, ரொம்ப சந்தோஷமாக போம்மா, இந்த அம்மன் இந்தா இந்த குங்குமத்தை கொண்டு போய் அவன் அத்தை நெத்தியில் வை அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஐயருமே குங்குமத்தை கொடுத்து தீபாவை அனுப்பி வைக்கிறாங்க. தீபா ரொம்ப வேகமாக வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போயிட்டு பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணி, அத்தை நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள்லாம் இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒன்றும் ஆகாது தீபா அப்படின்னு சொல்லி அபிராமி கார்த்தியையும்